Thaiveedu June 2025. வனக்குளிப்பு. எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. அண்மை காலத்தில் வனக்குளிப்பு அல்லது காட்டுக்குளிப்பு உலகளாவிய விதத்தில் பரவி வந்தாலும் அதனை அறிமுகப்படுத்தியது ஜப்பான் ஆகும். இதனை ஜப்பானிய மொழியில் சின்ரின் யோகு எனவும் ஆங்கிலத்தில் ஃபாரஸ்ட் பாத்திங் என்பார்கள். இன்றைய நகர வாழ்க்கையில் மனிதர் மரங்கள் அடர்ந்த வனங்களை விட்டு கான்கிரீட் காட்டில் வாழ்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் மனிதர் காடுகளில் வாழ்ந்தனர். அந்த மனித வாழ்க்கை முறையே மாறிவிட்டது. இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்காவின் அணுகுண்டு தாக்குதலால் அழிந்து போன ஜப்பான் நாடு பெரும் பிரயத்தனப்பட்டு வளர்ச்சியடைந்தது. அங்கு பெருநகரங்கள் உருவாகி சனத்தொகை பெருகிய வேளை மக்களிடையே கட்டடக்காடாக வளர்ந்த நகரத்தில் வாழ்ந்த மக்களிடை பல மனநோய்களும் இரத்த அழுத்த நோய்களும் பெருகவும் பெரும் தொகை பணத்தை முதலீடு செய்து அதற்கான ஆராய்ச்சியில் ஈடுபட்டார்கள் ஜப்பானியர்கள். அதன் விளைவுதான் சின்ரின் யோகு எனும் வனக்குளிப்பாகும். பல மில்லியன் வருடங்களாக காடுகளில் வசித்ததுடன் காலால் நடந்து அல்லது ஏதாவது கால்நடைகளில் பயணித்து வந்த மனிதர் திடீரென்று கட்டடக்காடுகளில் இயந்திரங்களில் பயணம் செய்ய தொடங்கியமையே இந்த நோய்களுக்கு காரணம் என்பதை உணர்ந்தார்கள். எனவே வாரம் ஒரு நாள் அல்லது இரு நாள் சின்ரின் யோகு எனும் வனக்குளிப்பில் ஈடுபடச் சொன்னார்கள். இதனால் பலருக்கும் ஆரோக்கியம் மீண்டது. இதனை அவதானித்த வேறு பல நாடுகளிலும் வனக்குளிப்பு பயிலப்பட்டு வருகிறது. வனக்குளிப்பு என்பதை வனத்தில் குளிப்பது என்று தவறாக அர்த்தம் கற்பித்து விடாதீர்கள். இங்கு குளிப்பது தண்ணீரில் அல்ல, இயற்கை சூழலில் முழுமையாக மூழ்குவதுதான் நோக்கம். இந்த சிகிச்சையில் ஒருவர் மரங்களுக்கு இடையில் நடக்கிறார். காற்றின் வாசனையை உணர்வதுடன் இலைகளின் சலசலப்பை கேட்பதுடன் அரிய ஒளியையும் உடலில் படுவதை உணர்கிறார். 1980களில் ஜப்பானில் சுகாதாரத்துறையின் இந்த செயற்பாடு மக்களை மன உடல் ஆரோக்கியத்தில் ஏற்படுத்தும் பயனுள்ள விளைவுகளை நோக்கி உடல் ஆரோக்கியத்திற்காக செய்யுமாறு ஊக்குவித்தார்கள். இதன் சிறந்த விளைவுகளை நோக்கி உலகளாவிய விதத்தில் பல நாடுகளிலும் இது கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது வனக்குளிப்பு பயிலப்படுகிறது. இதன் பயனை சற்று ஆழமாக கவனிப்போம். சூரிய ஒளியின் விளைவால் வீட்டுக்குள் அடைந்து வாழ்ந்து வாகனத்துக்குள் ஒளிந்து கொண்டு வேலையிடத்திற்கு செல்லும் மனிதர் சூரியனை காண்பது அதிசயமாகும்.
கடைகள் என சென்றாலும் மால் எனப்படும் பெரு வணிக வளாகத்தில் அடைபட்டு வேண்டிய பொருளை வாங்கி கொண்டு வீடு திரும்புகிறார்கள். இதனால் சூரியனின் நேரடியான ஒளி உடலில் படுவதில்லை. ஆனால் சூரிய ஒளியால் கீழ்கண்ட விளைவுகள் ஏற்படுகின்றன. சூரிய ஒளியானது உடலில் உள்ள கொலஸ்ட்ரால் எனும் கொழுப்பை உடம்பு வைட்டமின் டியாக மாற்ற உதவுகிறது. இந்த டி வைட்டமின் எலும்பு ஆரோக்கியத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் பெரிதும் உதவுகிறது. மனதிற்கு உற்சாக உணர்வை செரட்டோனின் எனும் நரம்பிய கடத்தியே சூரிய வெளிச்சம் தருவதினால் மக்கள் வனக்குளியல் செய்கையில் மகிழ்ச்சியாக காணப்படுவார்கள். மேலும் சூரிய ஒளி பாக்டீரியாக்களை அழிப்பது மிக ஆரோக்கியத்தை தரும். வனக்குளிப்பில் அடுத்த முக்கிய அம்சம் யாதெனின் நடப்பதாகும். முன்பு குறிப்பிட்டது போல் வனத்தில் நடப்பதால் என்ன நடக்கும் என்று பார்ப்போம். கான்கிரீட் காடுகளான பெருநகரங்களில் நடப்பதற்கு சந்தர்ப்பம் அரிதாகி கொண்டிருக்கிறது. வாரம் ஓரிரு நாள் வனக்குளியல் பெறுகையில் வனங்களின் ஒற்றையடி பாதையில் நடப்பதால் ஏற்படும் விளைவுகளை பார்ப்போம். எந்த விதமான உடற்பயிற்சி செய்தாலும் அது இருதயத்திற்கு பயன் தருவதாய் இருக்கும். வேகமாக நடப்பவர்களுக்கு இருதய நோய் குறைவாய் வருவதை பல ஆராய்ச்சிகளிலும் அவதானித்துள்ளார்கள். பெருநகரங்களில் வாகனங்களும் பேருந்துகளும் புகை வண்டிகளும் நடக்க வேண்டிய தேவையை இல்லாததாக்குவதால் நகரங்களில் வாழும் மக்கள் இருதய நோய்களால் மரணிப்பதை அவதானித்துள்ளார்கள். நீரழிவு நோய் உள்ளவர்கள் கிரமமாக நடந்து வர இரத்தத்தில் சீனியின் அளவு குறையத் தொடங்கும் என்பதை ஆராய்ச்சியில் அவதானித்துள்ளார்கள். அதனால் வனக்குளிப்பு சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு ஓர் இனிமையான விடயமாகும். அமெரிக்காவில் நடத்திய ஓர் ஆராய்ச்சியில் கிரமமாக நடப்பவர்கள் சராசரி 4 வருடங்கள் கூடிய காலம் வாழ்வதாக அறிந்துள்ளார்கள். எனவே ஜப்பானியர்கள் வனக்குளிப்பு குளிப்பதற்கு நடப்பதால் நீண்ட காலம் வாழ்வார்கள் என்று ஜப்பானிய அரசு சின்ரின் யோகு எனப்படும் வனக்குளிப்பை உலகளாவிய ரீதியில் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். உடம்பு களைத்தால் நித்திரை சிறப்பாக வரும். ஆழ்ந்த நித்திரையின் பின்னர் காலையில் எழும் வேளையில் உற்சாகமாக இருப்பதை அனைவரும் அறிவோம். வனக்குளிப்பில் நடப்பது ஒரு சிறப்பு அம்சமாகையால் ஜப்பானிய ஆரோக்கிய திணைக்களம் சின்ரின் யோகுவினை பெரிதும் ஊக்குவித்துள்ளது.
உலகளாவிய விதத்தில் வனக்குளிப்பு பெரிதும் பின்பற்றப்படுகிறது. பொதுவாகவே எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம் உடல் அப்பியாசம் செய்கையில் மூளை வளர்ச்சியடையும் என்பதாகும். இதற்கு முக்கிய காரணம் தேக பயிற்சி செய்கையில் இரத்தோட்டம் அதிகரித்து மூளை உட்பட உடலின் எல்லா பகுதிக்கும் இரத்தம் செலுத்தப்படும். வனக்குளியலின் போது மூளை விருத்தி அடைவது இயல்பு. வனக்குளியலின் நடை ஒருவருக்கு தேகப்பியாசத்தில் வரும் அனைத்து நலன்களையும் தரும். இறுதியாக வனக்குளியலை ஏன் வனத்தில் வைத்தார்கள் என்பதனை கவனித்தால் இன்னும் ஓர் உண்மை தெரிய வரும். கட்டடங்களில் வசித்த மனிதர் காட்டில் நடக்கும்போது மரங்கள் பகல் வேளையில் ஒட்சிசன் வாயுவை வெளிவிடும். ஒட்சிசன் வாயுவை பிராண வாயு என்று குறிப்பிடுவோம். உயிரை கொடுக்கும் வாயு என பொருள்படும். இது பெரும் ஆரோக்கியத்தை தருவதனால் அதற்கு உயிர் வாயு என பெயரிட்டார்கள். இதனால்தான் சின்ரின் யோகு எனும் வனக்குளியலை ஜப்பானியர்கள் அறிமுகப்படுத்தினர். பெரும் நகரங்களின் கட்டடக்காடுகளில் வசிப்பவர்கள் தவறாது வனக்குளியலை செய்தால் மன உடல் ஆரோக்கியத்துடன் நெடுங்காலம் வாழலாம். நீங்களும் தவறாமல் வனக்குளியலில் ஈடுபட்டு நெடுநாள் வாழுங்கள்.